தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களோட இரண்டாம் பாகத்துக்காக ரசிகர்கள் ஏங்குவாங்க, தவம் இருப்பாங்க. குறிப்பாக அந்த படத்தோட இயக்குனரையோ இல்லை ஹீரோவையோ பார்த்தா, ஏன் மியூசிக் டைரக்டரை பார்த்தா கூட சார் அந்த படத்தோட பார்ட் டூ எப்போ சார் அப்படின்னு ரொம்ப ஆசையாக கேட்பாங்க. இதற்கு ஒரு டஜன் படங்கள் வந்து லிஸ்ட்டில் இருக்குது. நம்ம செல்வாவோட புதுப்பேட்டை டூ, ஆயிரத்தில் ஒருவன் டூ அப்படின்னு ஏகப்பட்ட படங்களை சொல்லிட்டே போகலாம். அதில் மிக மிக முக்கியமாக இயக்குனர் vetrimaaranும் dhanushும் இணைந்து மெகா ஹிட்டான ஒரு படம் vadachennai. அந்த படத்தோட இரண்டாம் பாகம் எப்போ அப்படிங்கிறதான் ரசிகரோட கேள்வியாக இருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா vetrimaaran எங்கே பார்த்தாலும் அந்த கேள்வி கேட்பாங்க. விடுதலை முதல் பாகத்தோட ஆடியோ லான்ச்சில் கூட vadachennai two எப்போ எப்போன்னு கேட்கும்போது vetrimaaran சொன்னது இமீடியட்டாக நான் வந்து vadachennai two பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் பண்ணவே இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே சொன்ன vaadivasalaயே இன்னும் பண்ணாமல் இருக்காரு அப்படிங்கிற விஷயம். இப்போ விடுதலை டூ படத்தோட ஆடியோ லான்ச்லையும் அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலையும் இது மாதிரியான கேள்விகளை பத்திரிகையாலே முன்வைக்கும் போது நம்ம vetrimaaran அவர்கள் பார்த்தீங்கன்னா தெரியல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். தெரியலன்னா என்ன காரணம்? ஒருவேளை வந்து dhanushுக்கும் அவருக்கு ஏதாவது பிணக்கா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. vetrimaaranோட ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ். ஏன்னா ஒரு பக்கம் வந்து vaadivasal கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த படம் வந்து ஆரம்பிக்கதா இருந்து இப்போதான் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கே இன்னும் மூணு மாதம் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே தெலுங்குல சில பல கமிட்மெண்ட்கள் வந்து vetrimaaranுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் விஜய்க்கு ஒரு கமிட்மெண்ட், ஏகப்பட்ட ஹீரோக்கும் சரி ப்ரொடியூசரும் சரி அவர் வந்து கதை சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிங்கிற வேலையில் வந்து vadachennai two சாத்தியமான்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அதற்குரிய பதில் இப்போ வந்திருக்கு. என்ன அப்படின்னா vadachennai two confirm, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மாற்றம் எதில் அப்படின்னா படத்தோட இயக்குநர்களையும் நடிகர்களையும் தான். ஏன்னா படத்தை இயக்க போகிறது vetrimaaran கிடையாதாம். படத்தை இயக்கிறது யார் அப்படின்னா vetrimaaranோட ஆஸ்தான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இந்த படத்தை இயக்க போகிறாராம். இது ஒரு பக்கம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா இந்த படத்துல dhanush நடிக்க போறது இல்லையா. அப்போ வேற யார் இருப்பா அப்படின்னா dhanushுக்கு பதிலாக இந்த படத்துல நம்ம மணிகண்டன் தான், குட் நைட் jaibhim மணிகண்டன் தான் நடிக்க போகிறாராம். ஸோ இதுதான் இப்போதைக்கு அப்டேட். அதுவும் ஒரு அதிர்ச்சியான அப்டேட் அப்படிங்கிறாங்க. vadachennai two ஏன் vetrimaaran ஸ்டார்ட் பண்ணல? அந்த டைம்லேயே ஏகப்பட்ட சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அதனால vetrimaaran வந்து தன்னுடைய அசிஸ்டன்ட் அந்த படத்தை கொடுத்தாரா, vetrimaaran இயக்கதால dhanushும் இந்த படத்தை நடிக்காம மணிகண்டன் உள்ள வந்துட்டாரா அப்படிங்கிற பல கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு. எது எப்படியோ vadachennai two start இருந்தாலும் vetrimaaranோட அசிஸ்டன்ட் vetrimaaranோட திரைக்கதையை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, நம்ம மணிகண்டன் வேற லெவலில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஆச்சரியத்தோட பார்ப்போம்.